ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சனிக்கிழமை டின்னருக்கு வெங்காயம் தக்காளி வச்சு கடப்பா அரைச்சிட்டு தோசை ஊற்ற போகிறேன். நான் எப்போவுமே கடையில் தான் மாவு வாங்குவேன். ஒரு பாத்திரத்தில் ஊற்றி ஒரு ஓரமாக வச்சுட்டேன். வெங்காயம் தக்காளி நறுக்கிறதுக்காக தண்ணி வச்சுக்கிறேன். வெங்காயம் தக்காளி நறுக்கும்போது உரிச்சிட்டு நல்லா அலசி எடுத்துக்கங்க, ஒரு மூணு தடவையாச்சும். இதை நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். மூணே பொருளை வச்சு இந்த கடப்பா நான் ரெடி பண்ணிவிடுவேன், சூப்பராக இருக்கும். மிளகாய் நல்லா வறுபட்டதும் நறுக்கிய வெங்காயம் தக்காளியை சேர்த்து நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளியோட பச்சை வாசனை போயிட்டு நல்லா வதங்கி வரணும் சுருண்டு. இப்போ மாவில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கரைச்சிக்கிறேன், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து. தோசை ஊற்றுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும் மாவு. அப்பப்போ கடையில் வாங்கி யூஸ் பண்ணால் நல்லது, வாங்கி வச்சிக்கக்கூடாது. என்ன தான் இருந்தாலும் வீட்டில் அரைக்கிற மாதிரி வராது. தோசைக்கல்லில் எண்ணெய் தடவிட்டு தோசை ஊற்றிக்கிறேன். தோசையை ரவுண்டாக ஊற்றிட்டு சுற்றிலும் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். லஞ்சு செய்யக்குள்ளேயே அதிகமாக வடித்து நைட்டுக்கும் வச்சுப்போம். ஆனால் வெயில் அதிகமாக இருக்கிறதால சாதம் வீணாயிடுது. அதனால் நைட்டு டின்னர் ஏதாச்சும் செஞ்சாகணுன்ட்டு கட்டாயம். அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு கஷ்டமும் தெரியாது. ஆனால் நமக்குன்னு வரும்போது நம்ம பார்த்து பார்த்து தான் செஞ்சாகணும். வதங்கிய வெங்காயம் தக்காளி ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். மூணே பொருள் சேர்த்து செய்யக்கூடிய இந்த கடப்பாவை தொட்டு இட்லி தோசைக்கு சூப்பராக சாப்பிட்லாம். தோசை கடப்பா ரெடியானதும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். நைட்டே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். அப்போ தான் காலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், நம்மளுக்கு ஈஸியாக வேலை செய்ய. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.